அந்த அரசன் அந்த பிள்ளைகள் இரண்டையும் பார்த்து தன் பிள்ளைகள் என்று ஒத்துக்கொண்டான். ஒத்துக்கொண்டு அதிலே ஆண் பிள்ளையை அவன் எடுத்துக்கொண்டான். பெண் பிள்ளையை என் கையிலேயே கொடுத்து நீயே கொண்டு போய் வள என்றான். பெண்களுக்கான நிலைமை அந்த நாள் தொடக்கம் இப்படித்தான் இருந்திருக்கிறது. பெண் பிள்ளையை கொண்டு போய் நீ வள என்று செம்படவனிடமே கொடுத்து விட்டு ஆண் பிள்ளையை தன் சந்ததிக்குரிய பிள்ளை என்று எடுத்துக்கொண்டான். அந்த பெண் பிள்ளை தான் இந்த நீ இப்பொழுது விரும்பி இருக்கக்கூடிய இந்த சத்தியவதி என்கின்ற இந்த பிள்ளை. ஆகவே இவள் செம்படவ குலத்தைச் சேர்ந்தவள், நீ திருமணம் செய்யலாமா என்று தயவு செய்து குழம்பாதே, இவள் ஒரு அரச வம்சத்து பெண் தான், திருமணம் செய்து கொள் என்ற உடனே வந்த அந்த தடை நீங்கியது. சந்தனு அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். சத்தியவதியை திருமணம் செய்து கொண்டான். பிரம்மச்சரிய விரதம் மேற்கொள்வேன் என்கின்ற பீஷ்மர், சந்தனுவினுடைய மூத்த புதல்வன், அந்த பிரம்மச்சரிய விரதத்தை மேற்கொண்டு வருகிறான். சந்தனுவும் சத்தியவதியும் சந்தோஷமாக வாழத் தொடங்கினார்கள். அந்த சந்தோஷமான வாழ்க்கையின் காரணமாக ரெண்டு பிள்ளைகளை, ஆண் பிள்ளைகளை அவர்கள் பெற்றெடுத்தார்கள். ஒருவனுக்கு சித்ராங்கதன் என்று பெயர், மற்றொருவனுக்கு விசித்திர வீரியன் என்று பெயர். இந்த ரெண்டு ஆண் பிள்ளைகளை பெற்றெடுத்து வளர்த்து கொண்டு வருகிற காலத்திலே சந்தனு முதுமை அடைந்து தேவலோகம் போய் சேர்ந்தான், மரணித்தான். இப்பொழுது இந்த தம்பிமார்களாக இருக்கக்கூடிய இந்த சித்ராங்கதன், விசித்திர வீரியன் என்று ரெண்டு பிள்ளைகளையும் வளர்க்கிற பொறுப்பு பழையபடி பீஷ்மர் தலையிலே வந்து விழுந்தது. குடும்பத்துக்கு மூத்தவர், எல்லா வித்தையும் கற்றவர், இவர்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கிறார்கள், அவர்களை வளர்க்க வேண்டும் என்று நினைத்து இந்த பீஷ்மர் இந்த சித்ராங்கதனையும் விசித்திர வீரியனையும் வளர்த்தெடுத்தார். 16 பருவம் வயது பருவம் அடைந்தார்கள். அப்படி அடைந்த காலத்திலே மூத்தவனாகிய சித்ராங்கதனுக்கு இந்த ஆட்சி உரிமையை நான் அந்த செம்படவனுக்கு கொடுத்த வாக்கின்படி கொடுக்க வேண்டும் என்று அந்த சித்ராங்கதனுக்கு அந்த ஆட்சி உரிமையை கொடுத்து அவனுக்கு இளவரசு பட்டம் கட்டினார் பீஷ்மர். அப்படி அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சத்தியவதி தன் பிள்ளைகள் ரெண்டு பேரையும் பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறாள். ஒரு நாள் இந்த சித்ராங்கதன் அரண்மனையிலே படுத்திருக்கிறான். இந்த கதைகள் எல்லாம் நேற்று கூட ஒருவர் என்னை கேட்டார், சபையிலே அவர் இருக்கிறார் என்று தெரிகிறது. அவர் கேட்டார், இந்த ராமாயணம் பாரதம் என்கின்ற ரெண்டு கதையையும் ஒன்று விதித்தன செய்தல், மற்றதற்கு விலக்கியன ஒழித்தல் என்று இந்த ரெண்டு அறத்தினுடைய கூறுகளாக ராமாயணம் பாரதத்தை சொல்கிறார்களே, விதித்தன செய்தல் தானே தர்மத்தினுடைய முக்கியமான பகுதி, இன்னென்னவற்றை செய்ய வேண்டும் என்று சொல்வது தானே தர்மத்தினுடைய முக்கியமான பகுதி. அதை சொல்லுகிற ராமாயணத்தை விட விலக்கியன ஒழித்தல் என்கின்ற இந்த பகுதியை சொல்கிற மகாபாரதத்துக்கு ஏன் இந்த முக்கியத்துவம் என்று அவர் கேள்வி கேட்டார். அவர் கேட்டது மிக முக்கியமான ஒன்று. ராமாயணத்திற்கு கொடுக்காத ஒரு பெயரை பாரதத்துக்கு கொடுத்திருக்கிறார்களே, ஐந்தாவது வேதம் என்று அந்த பெயரை ஏன் பாரதத்துக்கு கொடுத்தார்கள், அது ராமாயணத்துக்கு அல்லவா கொடுத்திருக்க வேண்டும் என்று கேட்டார். கேள்வி என்னை கொஞ்சம் திகைக்க செய்தது. உண்மைதான், எப்பொழுதுமே ஆயிரம்தான் Mahabharatham சுவை மிகுந்த கதையாக இருந்தாலும் கூட ராமாயணத்தை தான் நம் சமூகம் போற்றியது. இன்றைக்கு ராமாயணத்துக்கான அந்த ராமாயணத்தை சொல்லுகிற கழகங்கள் என்று ஒரு 100 கழகங்கள் இந்த உலகம் பூராகவும் இன்றைக்கு இருக்கின்றன. பாரதத்துக்கு அப்படி இல்லை. ஆனால் பாரத கதையையும் நம் தமிழர்கள் காலாகாலமாக படித்து போற்றிக் கொண்டே வந்தார்கள். அதுல எந்த மறுப்பும் இல்லை. எங்கள் ஊரிலே யாழ்ப்பாணத்திலே அது மழையை நம்பி இருக்கிற நிலம். அங்கே நெல் விளைவதை விட பெரும்பான்மையான பகுதிகளிலே போயிலை விதைப்பார்கள், புகையிலை விதைப்பார்கள். அந்த புகையிலையை பிறகு எடுத்து வாட்டி அதை தயார் பண்ணிய பிறகு சுருட்டு சுற்றுவார்கள். புகையிலையை சுருட்டு சுற்றுவார்கள். அந்த காலத்திலே, இது நான் சின்ன பிள்ளைகளா இருந்த காலத்திலே நடந்த கதையை சொல்லுகிறேன். பெரிய ஒரு குடிசை போடுவார்கள். ஓலையாலே நீளமான ஒரு குடிசை போட்டுவிட்டு அதற்குள்ளே ஒரு 100 பேர் உட்காருவார்கள். அந்த பக்கம் 50 பேர், இந்த பக்கம் 50 பேர். எல்லாருக்கும் புகையிலையே கொடுத்து விடுவார்கள். எல்லாரும் சுருட்டு சுத்துவார்கள். சுருட்டு சுத்துற தொழில் இங்க உண்டா? சுருட்டு சுத்துவார்கள். சுருட்டு சுத்தினால் சுத்தி கட்டுக்கட்டாக கட்டுவார்கள். ஒருவர் 100 கட்டு கட்ட வேண்டும் ஒரு நாளைக்கு, இது நிபந்தனை. இதிலே ஒரே ஒருத்தர் மட்டும், அந்த பக்கம் 50 பேர் கட்டுவார்கள், இந்த பக்கம் 50 பேர் கட்டுவார்கள். நடுவிலே ஒருத்தர் சும்மா உட்கார்ந்திருப்பார். அவர் கையிலே ஒரு தடித்த புத்தகம் இருக்கும். பெரிய எழுத்து ராமாயணம், பெரிய எழுத்து பாரதம் என்று அந்த காலத்திலே வந்தது. அது இப்ப அந்த நூலை தேடி தேடி பார்க்கிறேன், கிடைக்கவில்லை. அது ரத்ன நாயக்கர் என்று யாரோ அப்படி ஒரு பெயர் தான் ஞாபகம். அந்த ராமாயண பெரிய பாரத கதை புத்தகம், 4 பகுதிகளாக இப்படி இப்படி பெரிய புத்தகம். அங்கே பெரும்பாலும் அந்த சுருட்டு சுத்துற இடங்களிலே ஒருத்தர் இருந்து, இந்த 100 பேரும் சுருட்டு சுத்துவார்கள், ஒருவர் இருந்து இந்த பாரத கதையை எழுந்து வாசிப்பார். அதுதான் அந்த காலத்து சொற்பொழிவு. பாரத கதையை சத்தமாக அந்த 100வது ஆளுக்கும் கேட்கும்படி சத்தமாக வாசிப்பார். அவருக்கு சுருட்டு சுத்துற வேலை இல்லை. அவருக்கு இந்த பாரத கதையை சொல்ல சொல்ல எல்லாரும் கேட்டு கேட்டு சுருட்டு சுத்துவார். இந்த வேலை முடிகிற பொழுது ஒவ்வொருவரும் அந்த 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 குடிசையிலே இருந்த ஒவ்வொருவரும் தாங்கள் தாங்கள் கட்டிய ஒரு கட்டு போய் சுருட்டை அவருக்காக கொடுப்பார்கள். அவருக்கு அப்ப 100 கட்டு சுருட்டு கட்டின அந்த சம்பளம் கிடைக்கும். இப்படி ஒரு மரபு இருந்தது எங்கள் ஊரிலே. அதனாலே எங்கள் ஊரிலே வயசு போனவர்கள், எழுத படிக்க தெரியாத வயசு போனவர்கள், என்னுடைய ஆசிரியர் ஒருவர் இருந்தார், வித்வான் குமாரசாமி என்று ஒருவர். அவர் சொல்லுவார், அவருடைய அம்மாவுக்கு ஆனா எழுத தெரியாது, ஆனா எழுத தெரியாது, படிப்பறிவே இல்லாதவர். ஆனால் மகாபாரத பாடலிலே 2000 பாடல் ஒப்புவிப்பாராம். 2000 பாடல் ஒப்புவிப்பார். எப்படி வந்தது என்றால் இப்படித்தான் சொல்ல சொல்ல சொல்ல, இந்த குடிசையில சொல்ல, அதை கேட்டவர்கள் போய் வீட்டிலே சொல்ல, இப்படி படித்திருக்கிறார்கள் மகாபாரதத்தை. மகாபாரதத்தை சுவை மிகுந்த படித்தாலும் ராமாயணத்திற்கு கொடுத்த மதிப்பு மகாபாரதத்திற்கு கொடுக்கவில்லை என்பது உண்மைதான். ஏனென்றால் ஒரு காலத்திலே ஒரு நம்பிக்கை இருந்தது, வீட்டிலே Mahabharatham படித்தால் சண்டை வரும் என்று நினைத்தார்கள். இதெல்லாம் ஒரு ஐதீகம் தான், உண்மையா பொய்யா அது ஒரு பக்கம் போடும். ராமாயணத்தை விரும்பி சுந்தரகாண்டம் படித்தால் நல்லது நடக்கும் என்பதே சம்பிரதாயம். வீட்டில் ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் நடக்கவில்லையா, யாருக்காவது ஒரு நோயா, சுந்தரகாண்டத்தை எடுத்து வைத்து பாராயணம் பண்ணினால் அது நீங்கிவிடும் என்ற நம்பிக்கை இன்றைக்கும் இருக்கிறது. ஆனாலும் கூட இந்த ராமாயணத்தை விட பாரதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்படியாக ஏன் அதற்கு மட்டும்தான் ஐந்தாவது வேதம் என்று பெயர் கொடுத்தார்கள் என்று கேட்டார். ராத்திரி பூரா சிந்தித்தேன், எனக்கும் சரியான பதில் தெரியவில்லை. காலையிலே எழுந்த பொழுது எனக்கு மனதுக்குள்ளே ஒரு எண்ணம் உதித்தது, ஏன் அதை ஐந்தாவது வேதம் என்று சொன்னார்கள் என்றால் ராமாயணத்தை தாழ்த்தி அதை உயர்த்தி சொல்லவில்லை. வேதங்களை வகுத்தவர் வியாசர், வேதங்களை நான்காக வகுத்தவர் வியாசர், அவராலே இயற்றப்பட்டதுதான் பாரத கதை என்றபடியால் வேதங்களை வகுத்த அவர் இயற்றிய இந்த வியாச பாரதம் என்பது வேதத்தினுடைய ஒரு கூறாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையினாலே தான் அந்த பெயரை கொடுத்தார்கள் என்று நான் நம்பினேன். இதற்கு மேலும் சில விடைகள் இருக்கலாம். இந்த பாரத கதை என்பது அவ்வளவு சுவையான கதை. இந்த சந்தனு திருமணம் செய்து கொடுத்து இவர்களுக்கு திருமணம் செய்து கொடுத்து விட்டார்கள். சித்ராங்கதன், விசித்திரவீரியன் என்று ரெண்டு பிள்ளைகள் பிறந்து விட்டார்கள். ஒரு நாள் சித்ராங்கதன் அவனுக்கு இளவரசு பட்டம் சூட்டியாகிவிட்டது. அரண்மனையிலே உறங்கிக் கொண்டிருக்கிறான். அப்பொழுது யாரோ ஒருவர் அவன் பெயரை சொல்லி கூப்பிட்டார்கள். சித்ராங்கதா என்று அந்த உறவுக்குள்ளேயோ எங்கேயோ யாரோ ஒருத்தர் சத்தம் போட்டு சித்ராங்கதா என்று கூப்பிட்டார்கள். அந்த நேரத்திலே வானத்தின் வழியாக ஒரு காந்தர்வன், சித்ராங்கதன் என்ற பெயருடைய காந்தர்வன் பறந்து கொண்டிருந்தான். இதெல்லாம் கொஞ்சம் மிகையாக இருக்கிறதே, அப்படியெல்லாம் நடக்குமா என்று நீங்கள் கேட்கலாம். அதாவது இன்றைக்கு அதுதான் உலகம் பூராகவும் இருக்கிற நாடுகளிலே பெரிய விஷயமாக பேசப்படுகிற விஷயம் த ஏலியன்ஸ் பற்றிய விஷயம். ஏலியன்ஸ் என்றால் யார் என்றால் வேற்று கிரக வாசிகள் நம் பூமிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை 100% இன்றைக்கு எல்லாரும் நம்புகிறார்கள். 100% நம்புகிறார்கள். ஹிலாரி கிளின்டன் ஜனாதிபதி போட்டியிலே அமெரிக்காவிலே ஈடுபட்ட பொழுது, அவர் அந்த போட்டியிலே ஈடுபட்ட பொழுது அவர் மக்களுக்கு சொன்ன ஒன்று, நான் வென்றால் இந்த வெளிக்கிரக வாசிகள் பற்றிய ரகசியங்களை அமெரிக்கா வைத்திருக்கிறது, அதை உங்களுக்கு வெளிப்படுத்துவேன் என்று சொல்லித்தான் அவர் அந்த எலெக்ஷன்லேயே நின்றார். தோற்று போய்விட்டார், அதனாலே வெளிவரவில்லை. வெளிக்கிரகங்களில் இருந்து பல பேர் வருகிறார்கள், எங்களை விட ஆற்றல் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பதெல்லாம் சத்தியமான உண்மை. நம்முடைய இலக்கியங்களிலே தமிழ் இலக்கியங்கள் தொன்மை மிகுந்த இலக்கியங்கள் என்றபடியால் அது பற்றிய பதிவுகள் உண்டு. இன்றைக்கும் கூட உங்களுக்கு தெரியும், எகிப்திலே இருக்கக்கூடியதாக இந்த பிரமிட் என்று சொல்கிறார்களே, இந்த பிரமிட்டை கட்டியவர்கள் வேற்றுக்கிரகவாசிகள் என்று விஞ்ஞானிகள் நம்புகிறார். ஒரு முக்கோணம், நமக்கு நம்முடைய சமயத்தை பாருங்கள், அந்த முக்கோணத்துக்கு இருக்கிற சக்தி என்னவென்றால் பிரபஞ்ச ஆற்றலை அது உள்ளிழுக்கும். இந்த முக்கோண சக்தி பிரபஞ்ச ஆற்றலை உள்ளிழுக்கும். அது எப்படி நடந்ததோ தெரியவில்லை, நான் சொல்லுகிறேன் பாருங்கள். நம்முடைய கோயில்களை பார்த்தீர்களானால் கோபுரத்தின் உச்சியிலே கலசம் வைத்திருக்கிறார்கள். இப்படி கூறாக கூம்பாக இருக்கும். காரணம், பிரபஞ்ச சக்தியை அது இழுத்து உள்ளே விடும். நம் கோயில் என்று மட்டுமில்லை, நான் ஆச்சரியப்பட்டதுண்டு, இஸ்லாமியர்களுடைய கோயிலை பார்த்தால் அவர்களும் அப்படி ஒரு கூரைத்தான் மேலே வைக்கிறார்கள். கிறிஸ்தவர்களை பார்த்தால் அவர்களும் அந்த கூரைத்தான் வைக்கிறார்கள். எங்கள் ஊரிலே பௌத்தர்களுடைய அந்த வளைவை பார்த்தால் அவர்களும் கூர் வைக்கிறார்கள். ஆகவே எங்கேயோ யாரோ ஒரு மதத்தலைவர்களுக்கு இப்படி ஒரு உணர்வு வந்திருக்கிறது. இந்த கூர்மை என்பது இயற்கை ஆற்றலை உள்ளிழுத்து விடும். அத்தகைய அந்த தகுதி கொண்டவர்கள் தான். அதனாலே தான் தமிழர்கள் கை கூப்பி வணங்குவதை ஒரு வழக்கமாக கொண்டார்கள். கூப்பி இப்படி கூப்பினால் பிரபஞ்ச சக்தி அது கூடாக நமக்கு வரும் என்று நம்பினார்கள். இந்த இந்த அந்த காலத்திலேயே நம்முடைய கந்த திருமுருகாற்றுப்படை என்று ஒரு நூல் இருக்கிறது. தமிழ் நூல்களுக்குள்ளே மந்திரமாக கருதப்படுகிற நூல்கள் ரெண்டு. அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் எங்களுக்கு தோத்திர நூல்கள் நிறைய கிடைத்திருக்கின்றன. அதுல இரண்டு நூல்களை தோத்திர நூல்களாக இல்லாமல் மந்திர நூல்களாக கருதுகிறார்கள். அதிலே ஒன்று திருமுருகாற்றுப்படை, இன்னொன்று விநாயகர் அகவல், ஔவையாராலே பாடின விநாயகர் அகவல். இது ரெண்டும் மந்திரங்கள். காஞ்சி பெரியவர் எழுதி இருக்கிறார், உங்களுக்கு பொருளே தெரிய வேண்டாம், விநாயகர் அகவல் இருக்கிறதே, சீதக்களவ செந்தாமரைப்பும் பாதச்சிலம்பு பழைசை பாடை என்று தொடங்கி தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயகா விரைகளில் சரணே என்று முடிகிற அந்த பாடல் இருக்கிறதே, அது மந்திரம். காஞ்சி பெரியவர் எழுதுகிறார், உங்களுக்கு பொருள் ஒன்றும் தெரிய வேண்டாம், ஒவ்வொரு நாளும் அதை சும்மா சொல்லுங்கள், பொருள் கூட தெரியுது, அதுக்கு என்ன அர்த்தம், பொருள் ஒன்றும் தெரிய வேண்டாம், சும்மா சொல்லுங்கள், சொன்னால் பயன் விளையும் என்கிறார். ஏனென்று கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில், ஒரு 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 பூட்டு பூட்டப்பட்டிருக்கிறது, ஒரு பூட்டை, ஒரு கதவினுடைய பூட்டை பூட்டி வைத்திருக்கிறார்கள், அல்லது ஒரு பெட்டியினுடைய பூட்டை பூட்டி வைத்திருக்கிறார்கள். இது நான் சொல்லவில்லை, காஞ்சி மகாபெரியவர் சொல்லுகிறார். அந்த பூட்டுக்குள்ளே உன்னை சாவியை, உனக்கு ஒரு சாவி கிடைக்கிறது, போடு, சாவியை போடு, திருப்பி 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 பார்த்து கொண்டே இரு, ஒரு நாளைக்கு அந்த பூட்டு திறந்து விடும் என்றார். அதுபோலத்தான் இந்த விநாயகர் போன்ற மந்திர பாடல்களை சொல்லிக்கொண்டே இருந்தால் டக்கென்று நமக்கு எல்லாம் திறந்து ஞான மார்க்கத்திலே நம்மை அது உள்ளே கொண்டு போய் தள்ளிவிடும் என்று எழுதியிருக்கிறார் காஞ்சி பெரியவர். அத்தகைய ரெண்டு பாடல். அதே போலத்தான் திருமுருகாற்றுப்படையும். நக்கீரர் என்கின்ற பெருமான் திருமுருகாற்றுப்படையை பாடினார். எதை சொல்வது எதை விடுவது என்று தெரியாத நிலைமையிலே தத்தளிக்கிறேன். நக்கீரர் தமிழ்ச்சங்கத்துக்கு தலைவராக இருந்தவர், தமிழ்ச்சங்கத்துக்கு தலைவராக இருந்தவர். உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த திருவிளையாடல் படம் பார்த்து ஒரு கதை எல்லாருக்கும் தெரியும். நெற்றிக்கண் காட்டினும் குற்றம் குற்றமே என்று சொன்னவர். அவர் சொன்னது தவறு என்று நான் பல இடத்திலே சொல்லியிருக்கிறேன். நேற்று கூட ஒரு அன்பர் அதை கொஞ்சம் இங்கே சொல்லுங்கள் என்று கேட்டார். அது சொன்னால் பாரதம் தள்ளி போய்விடும் என்பதற்காக நான் அதை முழுமையாக இப்போது சொல்லவில்லை. அந்த நக்கீரர் சிவனை பிழை சொன்னார். சிவன் வந்திருக்கிறான் என்று தெரிந்த பிறகும், சிவன் தான் அந்த பாடலை பாடினவர் என்று தெரிந்த பிறகும் பிழை சொன்னார். அதனாலே சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலே இருந்து கனலை அனுப்பினார். கனல் அனுப்பின உடனே பொற்குளத்திலே போய் ஒளிந்து கொண்டார். ஒளிந்து கொண்ட பிறகு சிவபெருமான் தோன்றி, இதெல்லாம் எங்களுக்கு அபூர்வமான கதைகள் பாருங்கள், தோன்றி நக்கீரருக்கு சொன்னார், நீ திருப்பி போய் பாடம் கேட்க வேண்டும், உனக்கு பாடம் போதாது. ஆறு தமிழ்ச்சங்க தலைவருக்கு சொல்றார். தமிழ்ச்சங்க தலைவருக்கு பாடம் போதாது என்று சொல்ல முடியுமா? அந்த தமிழ்ச்சங்க தலைவருக்கு சொன்னார், நீ படித்தது போதாது, நீ போய் அகத்தியரிடம் பாடம் கேட்டுவிட்டு வா என்று சொன்னதாக நம்முடைய இலக்கியங்களிலே வரலாறு. அவராலே பாடப்பட்ட பாடல் திருமுருகாற்றுப்படை. உலகம் முவப்ப வடநேர்வு திரிதரு வளர்புகழ் ஞாயிறு கடற்கண்டாங்கு ஓரமைக்கும் சேன்விளங்கவிரொளி உன்னர்த்தாங்கிய மதனுடை நோன்றால் செருணர் தேத்த செல்லுரல் தடக்கை மறியில் கற்பின் வாழுதல் கணவன் என்று அந்த பாடல் போகும். ஒன்றும் விளங்கவில்லை என்று நினைக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். அந்த மந்திரத்தை அதை படித்தாலே அது மந்திரம். அந்த திருமுருகாற்றுப்படையை சொல்லுகிற நக்கீரர் அந்த பாடலிலே ஒரு வரி வைக்கிறார். விண்சலல் மரபின் ஐயற்கேந்தியது ஒரு கை என்கிறார். முருகனுடைய 12 கைகளும் 6 தலையும் என்ன செய்கிறது என்று சொல்வதாக அதிலே ஒரு பாடல் வருகிறது. அந்த பாடலிலே விவரம் வருகிறது. மாயிரு ஞாலம் மருகின்றி விளங்க பல்கதிர் விரிந்தன்று ஒரு முகம், ஒரு முகம் ஆர்வலரேத்த அமர்ந்தினிதொழுகி காதலின் உவந்து வரம் கொடுத்தன்றே. ஒரு முகம் அந்தனர் வேள்வியை காக்கிற முகம் ஒன்று என்று சொல்லிக்கொண்டு அந்த பாடல் வருகிற பொழுது அந்த 12 கைகளும் என்ன செய்கிறது என்று சொல்லுகிற பொழுது நக்கீரர் சொன்னார், அந்த 12 கைகளும் என்ன செய்கிறது என்று சொல்லுகிற பொழுது ஒரு கையை பற்றி சொல்கிற பொழுது வானத்தின் வழியாக பயணம் செய்து கொண்டிருக்கிறவர்களை காக்கிற கை முருகனுடைய ஒரு கை என்றார். விண்செழல் மரபின் ஐயர்க்கு ஏந்தியது ஒரு கை. 12 கையிலே ஒரு கை வானத்தினாலே பயணிக்கிறவர்களை காப்பாற்றுகிறதா. அப்படி வானத்தினாலே பயணிக்கிறவர்களிலே ஒருவனாகிய காந்தர்வன் மேலாக போய்கொண்டிருந்தான். அவனுக்கு பெயர் சித்திராங்கதன். கீழே சித்திராங்கதன் வா என்று ஒருவர் கூப்பிட்டதை கேட்டவுடனே பார்த்தான். அவனுக்கு ஒரு கோபம் வந்தது. காந்தர்வனாகிய என்னுடைய பெயரை இவனுக்கு என்ன ஒரு மானுட பயலுக்கு வைத்திருக்கிறார்களே என்று கோபம் வந்தது. உடனே அவன் என்ன செய்தான்? அவனுடைய கீழ்மை. அவன் என்ன செய்தான்? யாரும் இல்லாத அந்த அரண்மனையிலே இறங்கி வந்து படுக்கையிலே படுத்து கிடந்த சித்திராங்கதனை கொன்று போட்டுவிட்டு போய்விட்டான். அடுத்த நாள் காலையிலே சத்தியவதி வந்து மகனை எழுப்புகிறாள். சித்திராங்கதன் இறந்து கிடக்கிறான். யார் கொன்றார்கள், என்ன நடந்தது ஒன்றும் தெரியவில்லை. உடனே பீஷ்மரிடம் போய் சத்தியவதி சொன்னால், மகனே, சித்திராங்கதன் இறந்து போய்விட்டான் அப்பா. பீஷ்மர் அதிர்ந்தார். இளவரசு பட்டம் சூட்டிய ஒரு பிள்ளை இப்படி இறந்து போய்விட்டால் என்ன செய்வது என்று நினைத்து வந்து அவனுடைய கடமைகளை எல்லாம் செய்து முடித்தார். இனி வேறு வழி இல்லை. அடுத்த பிள்ளையை கொண்டு வந்து விசித்திர வீரியனை கொண்டு வந்து ஆட்சியிலே இருத்த வேண்டும் என்று விசித்திர வீரியனை ஆட்சியிலே இருத்தினார். இப்பொழுது பாருங்கள், விதி யாரை யாரையெல்லாம் தள்ளி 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 எவரெவரையெல்லாம் கொண்டு வந்து அந்தந்த இடத்திலே இருத்துகிறது பாருங்கள். இப்போ விசித்திர வீரியன் ஆட்சிக்கு வந்து விட்டான். அவனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும். இந்த திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்றால் அதற்குரிய தக்க ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார் பீஷ்மர். காசி தேசத்து ராஜன், காசி தேசத்து அரசனுடைய பிள்ளைகளுக்கு சுயம்பரம் நடக்க போவதாக கேள்வி வந்தது. அந்த காசி தேசத்து அரசனுக்கு 3 பிள்ளைகள், அம்பை, அம்பிகை, அம்பாலிகை என்று 3 பெண் பிள்ளைகள். இந்த 3 பெண் பிள்ளைகளுக்கும் ஒரே நேரத்திலே சுயம்பரம் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்தான். அந்த காலத்திலே பெண்களுக்கு இருந்த மதிப்புக்கு ஒரு சான்று என்னவென்று கேட்டால், ஆண்கள் பெண்களை தேர்ந்தெடுப்பதுதான் இந்த காலம். அந்த காலத்திலே பெண்கள் மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கிற அனுமதியை தமிழினம் கொடுத்திருந்தது.
அது எப்படி செய்வார்கள்? சுயம்பரம் என்ற பெயரிலே அரசர்களை எல்லாம் கூப்பிடுவார்கள், எங்கள் பெண்ணுக்கு திருமணம் என்று அறிவிப்பார்கள். அப்படி அறிவிக்கப்படுகிற பொழுது அந்த பெண்களை அந்த அரசர்கள் எல்லாம் வந்து உட்கார்ந்த உடனே அந்த பெண் தனக்குரியவன் இவனாக இருக்கும் என்று நினைத்து ஒருவனை தேர்ந்தெடுப்பார். இதுதான் அந்த மரபு. காசி தேசத்து அரசன் தன்னுடைய மகள்மாருக்கு சுயம்பரம் நடத்த போகிறான் என்று கேள்விப்பட்ட உடனே பீஷ்மர் நினைத்தார், எங்களுடைய இந்த விசித்திர வீரியனுக்கு இவன் இந்த பெண்கள் பொருத்தமானவர்களாக இருப்பார்கள் என்று முடிவு செய்தான். அந்த சுயம்பரம் அன்று விசித்திர வீரியனையும் அழைத்துக் கொண்டு போகிறார் பீஷ்மர். பல தேசத்து அரசர்கள் எல்லாம் கூடியிருக்கிறார்கள், இளைஞர்கள் எல்லாம் பல தேசத்து அரசர்களில் இருந்து வந்திருக்கிறார்கள். வந்து மண்டபத்திலே உட்கார்ந்து விட்டார்கள். உட்கார்ந்து அந்த பெண்களை அழைத்து வர போகிற நேரம் பார்த்து உள்ளே புகுந்தார் பீஷ்மர். தன்னுடைய தம்பியாரோடு உள்ளே புகுந்தார். அங்கே இருந்த அரசர்களுக்கெல்லாம் பெரும் அதிர்ச்சி. ஏனென்றால் பீஷ்மர் அந்த காலத்திலே வாழ்ந்த தலைமை வீரன். பீஷ்மருடைய பலம் பற்றி எல்லாருக்கும் தெரிந்திருந்தது. ஆனால் வயதானவர், இவர் ஏன் இந்த சுயம்பரத்துக்கு வருகிறார் என்று எல்லாரும் நினைத்தார்கள். பீஷ்மர் ஏதோ தன்னுடைய தம்பிக்காக வந்திருப்பார் என்றால் அவரும் வந்து உட்கார்ந்து விட்டார். மற்ற இளவரசர்களுக்கெல்லாம் பெரிய சங்கடமாக போய்விட்டது. இவரை எதிர்த்து எப்படி நாங்கள் இந்த பெண்களை ஏற்க முடியும் என்று நினைத்தார்கள். இப்பொழுது பெண்கள் நடந்து வந்தார்கள். நடந்து வந்து இந்த பீஷ்மருக்கு பக்கத்திலே வந்த உடனே பீஷ்மர் எழுந்தார். இந்த மூன்று பெண்களையும் சிறைப்பிடித்து தேரிலே ஏற்றினார், புறப்பட்டார். நான் சொல்வதுண்டு, Mahabharatham த்திலே நன்மையும் நடந்திருக்கும், தீமையும் நடந்திருக்கும். இது எல்லா கதைக்குள்ளேயும் வருகிற விஷயம். ஒரு சுயம்பரத்திலே போய் தன்னுடைய தம்பியாருக்காக அராஜகமாக புகுந்து அந்த பெண்களுடைய விருப்பம் இல்லாமல் அந்த பெண்களை சிறைப்பிடித்துக் கொண்டு பீஷ்மர் வருகிறார். அங்கே கூடியிருந்த இளவரசர்கள் எல்லாம் கொதித்தார்கள். இது சுயம்பரம் அல்லவா நியமிக்கப்பட்டது, சுயம்பரத்திலே அந்த பெண்கள் தாங்களாக அல்லவா தங்களுடைய கணவனை தேர்ந்தெடுக்க வேண்டும், எப்படி பீஷ்மர் இந்த பெண்களை சிறைப்பிடித்து அழைத்து செல்லலாம் என்று அங்கே வந்திருந்த இளைய இளவரசர்கள் எல்லாம் கோபித்தார்கள். கோபத்தின் காரணமாக எல்லாரும் பீஷ்மரை தொடர்ந்து பின்வந்தார்கள். எப்படியும் இன்றைக்கு பீஷ்மரை தோற்கடிக்க வேண்டும், இந்த பெண்களை மீட்க வேண்டும் என்று தங்களுடைய அந்த இளமை தந்த உணர்வின் காரணமாக எல்லாரும் பின்னாலே வந்தார்கள். பீஷ்மருக்கும் அவர்களுக்கும் இடையிலே போர் மூண்டது. பீஷ்மருடைய வீரத்துக்கு முன்னாலே இவர்கள் எல்லாம் எம்மாத்திரம், எல்லாரும் தோற்று போனார்கள். ஒரே ஒருவன் மட்டும் கடைசி வரை போராடி கொண்டு வந்தான். அவன் சாலவ தேசத்து அரசன் சால்வன் என்று அவனுக்கு பெயர். அவனுடைய அந்த வீரத்துக்கு காரணம் என்றால் என்னவென்றால், இந்த மூன்று பெண்களிலே மூத்த பெண்ணவளாக இருந்தவளாகிய அம்பையை அவன் காதலித்திருந்தான். அம்பைக்கும் அவன் மேலே விருப்பம் இருந்தது. இந்த சுயம்பரத்திலே சாலவனை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்ய வேண்டும் என்று அவள் நினைத்திருந்தாள். அவளையும் சேர்த்து இவர் இழுத்து கொண்டு போகிறார் என்ற உடனே சாலமன் கடுமையாக போர் புரிந்தான். ஆனாலும் தோற்று போனான். திரும்பி விட்டான், தன் தேசத்துக்கு திரும்பி விட்டான். மூன்று பெண்களையும் கூட்டிக் கொண்டு வந்தார் பீஷ்மர். தன்னுடைய தம்பியாகிய விசித்திரவீரியனுக்கு திருமணம் செய்து வைப்பதென்று முடிவு செய்து திருமண ஏற்பாடுகள் எல்லாம் நடக்கின்றன. மாப்பிள்ளையை உட்கார வைத்து விட்டார்கள். பெண்களை கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். தாலி கட்ட வேண்டிய நேரத்திலே இந்த அம்பை எழுந்தார். முதல் முதல் தன் உரிமைக்காக பேசிய ஒரு பெண் என்றால் அது அம்பைதான் என்று நான் நினைக்கிறேன்.
பழைய கால எங்களுடைய எழுத்தாளர் பாலகுமாரன் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நான் ரொம்ப போற்றுகிற ஒரு எழுத்தாளர். நவீன எழுத்துக்குள்ளே ஞானத்தை கொண்டு வந்து புகுத்திய ஒரு பெரிய மகான். வாசிக்கக்கூடியவர்கள் கட்டாயம் பாலகுமாரனுடைய அத்தனை எழுத்துக்களும் வாசிக்க வேண்டும். இன்றைக்கு அவர் தெய்வமாகிவிட்டார். அவர் இந்த அம்பையை வைத்துக்கொண்டு ஒரு கதை எழுதியிருக்கிறார். அம்பையினுடைய வரலாற்றை வைத்துக்கொண்டு ஒரு கதை எழுதியிருக்கிறார். அவர் அதில் தெளிவாக சொல்லுகிறார், முதல் முதலாக தன் விருப்பத்துக்கு மாறாக, அதுவும் பீஷ்மர் என்றால் சாதாரண ஒருவர் என்று நினைத்து அவர்கள் காலத்திலே அவருக்கு பக்கத்திலே கூட யாராவது நின்றிருப்பார்களா என்பது ஐயம்தான். அந்த பீஷ்மர் முன்னின்று திருமணம் நடத்துகிறார். விசித்திர வீரியன் தம்பியாரை உட்கார வைத்து விட்டார், பெண்களை கூட்டிக் கொண்டு வந்து விட்டார். இப்ப தாலி கட்ட வேண்டிய நேரத்திலே இந்த அம்பை சபையிலே எழுந்தார். பீஷ்மரை பார்த்தார். நான் இந்த திருமணத்துக்கு உடன்பட மாட்டேன் என்றார். சபை அதிர்ந்தது. பீஷ்மரை எதிர்த்து ஒரு பெண் பேசுகிறாளே என்று சபை அதிர்ந்தது. பீஷ்மர் பொறுமையாக அவளை பார்த்து, ஏன் இந்த திருமணத்துக்கு நீ மறுக்கிறாய் என்று கேட்டார். இந்த மாப்பிள்ளையை உனக்கு பிடிக்கவில்லையா? அப்பொழுது இந்த அம்பை சொன்னாள், சுவாமி, நான் ஏற்கனவே என் மனதில் ஒருவனை நான் கணவனாக வரித்து விட்டேன். ஏற்கனவே என் மனதில் ஒருவரை நான் கணவனாக வரித்து விட்டேன். சாலவ தேசத்து அரசன் சால்வன் என்கின்றவன் என்னுடைய காதலன். அவரைத்தான் நான் திருமணம் செய்ய வேண்டும், சுயம்பரத்திலே தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நான் காத்திருந்தேன். அவர்தான் உங்களோடு கடைசி வரை யுத்தம் செய்து கொண்டு வந்தார். மனதில் ஒருவன் இருக்கத்தக்கதாக இன்னொருவனோடு நான் வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ள முடியுமா? அது நேர்மையாகுமா? அது பரத்தமை அல்லவா? ஆகவே நான் இந்த திருமணத்துக்கு நான் உடன்பட மாட்டேன். நான் யாரை மனதிலே வைத்திருக்கிறேனோ அவரைத்தான் திருமணம் செய்வேன் என்று இவள் சொன்ன உடனே பீஷ்மர் அதை ஏற்றுக்கொண்டார். அதுதான் அந்த பெருந்தன்மை. பீஷ்மருக்கு இருந்த பலத்துக்கு, அதிகாரத்துக்கு, அவருடைய நாட்டுக்கு இருந்த செல்வாக்குக்கு மிரட்டி கூட அந்த பெண்ணுக்கு கல்யாணம் செய்து வைத்திருக்க முடியும். தர்மத்துக்கு கட்டுப்பட வேண்டும். தான் பிழை செய்து விட்டேன், அவளுடைய எண்ணத்தை அறியாமல் நான் அவளை அழைத்து வந்தது பிழையல்லவா என்று நினைத்தார் பீஷ்மர். அந்த பெண்ணை வணங்கினார். தாயே, உனக்கு நான் தவறளித்து விட்டேன், ஒரு குறையும் இல்லை, நீ இவனை கல்யாணம் செய்ய வேண்டும் என்று அவசியம் இல்லை. நான் இப்பொழுதே ஒரு தேரில் ஏற்றி உன்னை சாலவ தேசத்துக்கு அனுப்புகிறேன், நீ போய் அந்த சாலவனையே திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ் என்றார்.